என் பேர் வந்துட்டு திருவேங்கடம். நான் கம்சலாபுரம் கிராமம், மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம். நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் இந்த குளம் வந்துட்டு பிடி ஆஃபீஸ் மூலிமா, என்ஆர்ஜிஎஸ் மூலிமா இந்த குளத்தை நான் வந்து வெட்டினேன். இந்த குளம் வெட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அப்போவே அந்த வருஷம் வந்துட்டு இது வந்துட்டு மீன்வளத்துறை மூலிமா நமக்கு வந்து ஃப்ரீயாகவே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குஞ்சுகளை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கேவிகேலையும் அடுத்த வருஷம் வந்துட்டு ஒரு அவங்களும் ஒரு ஐநூறு குஞ்சு மீன் குஞ்சுகளை இலவசமாக கொடுத்தாங்க வளர்க்குறதுக்காக. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது கிலோ இது ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதில் வந்து தீவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு மாட்டு சாணம், புண்ணாக்கு வகையில், தவிடு இதெல்லாம் தான் நம்ம போட்டு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட்டு நம்ம கிடைக்கிறத எல்லா வேஸ்ட்டும் நம்ம தழை இலைத்தழைகள்லாம் கொஞ்சம் போடுவோம். மாட்டு சாணம் அடிக்கடி வந்துட்டு ஒரு ஒரு அண்ணன் கூட ரெண்டு ரெண்டு அண்ணன் கூட போட்டு நம்ம மீன்களை வளர்த்துட்ருக்கோம். இப்போது அதுக்கு முன்னே வந்துட்டு கட்லா, ரோகு, மிருகல், சிசின்னு வளர்த்துட்டு இருந்தோம். இப்போது விராலும் ஜிலேபியும் கூடுதலாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மீனுக்கு இதை நம்ம குளத்துல விட்டுருக்கோம். நான் முதல்ல நூறு கிலோ நூற்றம்பது கிலோ அப்படின்னு பிடிச்சி விற்றுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம கிட்டேயே கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்களே வந்துட்டு தேவைன்னா சனி ஞாயிறுலனா நாங்கள் பிடிச்சி அதை சாப்பிட்டுக்கிறோம். இது வந்துட்டு நம்ம மீன் வந்துட்டு ஒரு ஏரி, குளம், இது மாதிரி கடல் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து நான் சொந்த லேண்டில் ஒரு முப்பது சென்ட்டில் நான் இது வச்சிட்ருக்கேன். இது நான் வந்து மீனுக்காக நம்ம வந்து அதிகமாக இதை நான் வெட்டலை. தண்ணியினுடைய அளவு வந்துட்டு கூட்டணும், நீர் மட்டத்தை நம்ம நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தணுன்றதுக்காக நான் இந்த குளத்தை நான் வெட்டினேன். அதே போல் வறட்சி காலங்களில் ஆடு மாடு இதெல்லாம் வந்துட்டு தண்ணி இல்லாத ரொம்ப தவிக்குது. அந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம கொ குளத்துல தான் வந்து அதிகமாக ஒரு சில மாடுங்க ஆடுங்க மாடுலாம் வந்து குடிக்கும். நீங்கள் இந்த குளம் நான் வெட்டினதுக்கப்புறம் இந்த மரங்களும் வந்து தோப்பாக வந்துட்டு ஃபுல்லாகவே மூடி இருக்கும். இந்த மரங்களில் நான் வந்து வளர்க்குற கோழிகளாகட்டும் வாத்துகளாகட்டும் இந்த நிழல்லையும் சரி மேலேயும் வந்துட்டு ஜீனி கோழிலேருந்து எல்லாமே மேலே தான் இருக்கும். பறவைகளும் இங்கே வந்துட்டு உள்ளே வந்துட்டு இது மேலே கூடு கட்டியிருக்கோம். நீர்க்காக்கா, மரக்கொத்தி, சிட்டுக்குருவி எல்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு தண்ணியாக இருந்தோம். ப்ளஸ் வந்துட்டு அந்த குளிர்ச்சிக்கு வந்துட்டு வந்து குளிக்கும், அது இஷ்டத்துக்கு போகும். அதே போல் நீங்கள் இந்த இந்த குளத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இடத்துங்களில் உடும்பு, முயல், கீரிப்பிள்ளை எல்லாம், அப்புறம் கீழே ஊர்வன செஞ்ச சம்மந்தப்பட்டது பாம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நிறைய நான் என்னால் பார்க்க முடியும். அது ஒன்றே ஒன்று சார்ந்து சார்ந்து தான் இருக்கும். ஆமைங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த குளத்துல வந்துட்டு தன்னாலே வந்து வந்து சேர்ந்தது. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி த ஏரி தேடி ஏரியை சார்ந்த விஷயங்களை தான் பறவைகள், குருவிகள் இது மாதிரி ஊர்வன சம்மந்தப்பட்டதெல்லாம் ஏரி கரைகளை தான் நிறைய இருக்கும். நான் இந்த சின்ன குளக்கரையில் நான் எல்லா ஜீவராசிகளும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம அந்த குளம் வெட்டுறதுனால நம்ம எதனா ஒன்றுனாக்கா ரிலாக்ஸாக இந்த இடத்துல வந்து குளத்தை பார்த்துட்டு இங்கே ஆனந்தமாக உட்காரத்துக்காக தான் நம்ம வரோம். இதுலேயே வந்து காலையில் நான் வந்து குளிச்சுட்டும் போவோம்.
அதனால் இந்த எல்லா விதத்துக்கும் பயன். நான் வந்து இந்த குளத்து தண்ணி எடுத்து நம்ம நெல் வயலுக்காக நம்ம பாரம்பரிய நெல் தூயமல்லி, மாப்பச்சால் மாசு, ஆற்காடு கிச்சிலி சம்பா நடுவேன். இதுலேருந்து நம்ம வந்து அந்த தண்ணி எடுத்து இறச்சி நான் வந்துட்டு பயிர் பண்ணிக்கிறது. அதே போல் நான் செடிகளை இதுலேருந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக இதுலேருந்து இன்ஜின் போட்டு இறச்சி மற்ற செடிகளுக்கும் நம்ம மரச்செடிகளுக்கும் உற்பத்தி அதை காப்பாற்றுறதுக்காக தண்ணி அடிப்போம். இது இல்லாமல் நாம் வந்துட்டு காய்கறி செடிக்கும் நம்ம இந்த தண்ணி கழிவுகளை வந்துட்டு மீன் கழிவுகள் மூலிமா செடிக்கு வந்துட்டு நம்ம கொடுக்கும்போது காயினுடைய எண்ணிக்கை அதிகமாகுது, வளர்ச்சி நல்லா கூடுது. நாட்பட்ட நாளில் வந்துட்டு அதிக நாள் வந்துட்டு நல்லா வந்துட்டு காய்ப்பு திறன் அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு சத்து மிகுந்த தண்ணியாக நம்ம கொடுக்குறதுனால பயிரினுடைய வளர்ச்சி ஹீல்டு இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் நீங்கள் வந்துட்டு இது மாதிரி பண்ணை குட்டைகளை நம்ம எடுத்து இது மாதிரி பண்ணும்போது நல்லா இருக்குதுங்க ஐயா. அதனால் இந்த பண்ணை குட்டை இது மாதிரி எடுத்து நம்ம மீன்கள் வளர்க்குறது மட்டும் இல்லை, பலதரப்பட்ட இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு இந்த குளம் சைஸ் வந்துட்டு முப்பது மீட்டருக்கு முப்பது மீட்ரு. நான் ஆழம் வந்துட்டு என்ஆர்ஜிஎஸ் மூலிமா எடுக்கிறது வந்துட்டு அஞ்சு அடின்னு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி கொடுத்தாங்க. என்ஆர்ஜிஎஸ்னால் ஏரி வேலை செய்கிறவங்க மூலிமா, வீடியோ ஆஃபீஸ் மூலிமா வந்து வீடியோ ஒருத்தர் முரளி சார் நமக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவர். அவர் மூலிமா தான் இந்த குளம் வந்துட்டு முத முத வெட்டி கொடுத்தாங்க. மீன் குஞ்சு விடுறதுக்கும் அவர் தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் நான் ஆழம் பத்தலைன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், ஜேசிபி வச்சு கிட்டத்தட்ட பத்தடி ஆழமாக நான் வந்து இதில் இருக்கிற மண்ணை எடுத்து போட்டு நான் வந்துட்டு கரைகளை உருவாக்கி நான் மற்ற மண்ணுகளை வந்து நான் ரோடுக்கு வச்சுக்கிட்டேன். அதை ஆழப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் ஜே ஜேசிபிக்காக ஒரு பத்துலேருந்து ஒரு பாஞ்சாயிரம் செலவாச்சு. அப்படி எடுக்கவே தான் இப்போ வந்து தண்ணி நிற்கிது. இந்த தண்ணி இப்போ நிற்கிறதுனால தான் பலதரப்பட்ட பயிர்களுக்கு நான் வந்து பாய வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குதுங்க. குளத்துல வந்துட்டு கட்லா, ரோகு, மிருகல், சிசி, புல்கண்டன்னு சொல்லிட்டு விட்டோம் நாங்கள். அந்த கட்லா, ரோகுல், மிருகல்னு வந்துட்டு இந்த ஒரு கற்க அந்த வெரைட்டி வந்துட்டு கீழ்த்தரப்பட்ட அழுக்குகள்லாம் சேரும். இப்போ நம்ம ம குளம் வெட்டி நம்ம வந்துட்டு வெறும்னா க பாறைங்கரியமாக தான் இருக்கும். அது அழுக்கு சேர்னதுக்காக நாங்கள் களிமண் கொஞ்சம் ஒரு லோடு வந்து விட்டோம். அது நம்ம ம மண் அந்த அழுக்கில் தான் போயிட்டு ஒரு சில மீன்கள்லாம் போய் உள்ளே வந்து சாப்பிடும். அங்கே தான் வந்து குளிர்ச்சியாக இருக்குன்றதுக்காக அந்த மாதிரி நம்ம களிமண் போட்டோம். அதுவும் இல்லாமல் இது கீழ்த்தரப்பட்ட அழுக்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மீனும், நடுத்தரப்பட்ட ஒரு அழுக்குக்கெல்லாம் சாப்பிட்ற ஒரு மீனும், மேல் தட்டுக்களை சாப்பிட்ற மாதிரி ஒரு மீனும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கட்லா, ரோகு, சிசி, புல்கண்டன்னு சொல்லிட்டு ஒரு நாலு வகையான மீன் ரகங்களை நமக்கு தேர்வு பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாசம் மட்டும் மேல் பாசிங்க மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழ்த்துருக்கும். ஒரு சில அடியில் என்ன இருக்குதோ அதை மட்டும் சாப்பிட்டு வா வாழ்கிற மீன் இருக்கும். அதனால் இது ஒரு மூணு நாலு வகையான மீன் மீன்களை பிரித்து நம்ம கொடுத்ததுனால நாம் அதை வந்துட்டு வளர்க்குறதுக்கு ஒரு ஏதுவாக இருந்தது. நாமளும் தீவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா அப்படின்னு சொன்னாங்க. இது எங்கேயோ போகுது காஸ்ட்டு. அதனால் வந்துட்டு அது வந்து காலையில் சாயந்தரம் டைமில் நம்ம போட்டோம்னா ஒரே பக்கம் போட்டோம்னா அது கரெக்டாக வந்துட்டு நான் சாயந்தரம் டைமில் இங்கே வந்து போட போகிறேன்னா மொத்த மீனும் இங்கே வந்துடும், பல பலன்னு அடிக்கும். அது வந்துட்டு தீவன காஸ்ட் அதிகமாகிறதுனால நான் மாட்டு சாணங்களை வந்து தேர்வு பண்ணேன். மாட்டு சாணங்களை வந்து நம்ம ஒரு ரெண்டு அண்ணோட மூணு அண்ணோட நம்ம ஒரு மூலையில் கொட்டும் போது பாசை வந்துட்டு நல்லா பிடிக்குது. அந்த பாசியை சாப்பிட்றதுக்கு ஒரு சில மீன்கள்லாம் பாசியை விரும்பி சாப்பிட்றதுனால நம்ம மாட்டு சாணத்தை கொட்டுவோம். அப்புறம் வந்துட்டு அதனுடைய வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறது க இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடல புண்ணாக்கை வந்துட்டு ஊற வச்சு அந்த இது வந்து கோணியில் வந்துட்டு நாங்கள் கட்டி போடுவோம். அப்படின்னா இந்த நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பாரம்பரிய அரிசியோ ரேஷன் அரிசியோ அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு அதை சாதமாக வடித்து அதை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு அதை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி அங்கங்கே நாங்கள் ஊற்றி விடுவோம். நல்லாவே சாப்பிடுவோம். அது மாதிரி தான் வகையில் நாங்கள் செலவில் குறைச்சி அது மாதிரி விஷயங்களை நாங்கள் பண்ணிட்டு வந்தோம். இது லாபகரமாக தான் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லைங்க. இதில் மீன் வந்துட்டு நம்ம அதிகமாக வரும், அம்மை நோய் அது மாதிரி விஷயங்கள்லாம் வரும். நம்ம அதை பிடிக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் அது அம்மை நோய், செவுள் அது மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அந்த அம்மை நோய் வந்துன்னா அந்த மீன்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடணும். அதிகபட்சம் நம்ம இயற்கை உணவுகள் நம்ம கொடுக்கும்போது இது மாதிரி பிரச்சனைங்க வராது. ரசாயன உரங்களை நம்ம வந்து அது மாதிரி ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவோம், சாணத்தில் வந்து டிஏபி கரைச்சி போடுங்க, யூரியா கரைச்சி போடுங்க. அப்போது அதெல்லாம் சேர்த்து போடும்போது நமக்கு வந்து மீன்களே வந்துட்டு ஃபங்கஸ்ஸு, மீன்களே வந்துட்டு ஒரு சில நோய்கள்லாம் வர கொடுக்கும். நம்ம இயற்கையாக அதெல்லாம் வந்துட்டு தண்ணியை அடிக்கடி மாற்றின்னு இருக்கோம், சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம இதெல்லாம் செய்ய சொல்ல எந்த அந்த மாதிரி பிரச்சனைங்க பெருசாக வரதில்லை. அது மாதிரி க முதல் காலகட்டத்தில் அந்த மாதிரி சமயத்தில் வந்து நாங்கள் தண்ணி அடிக்கடி மாற்றிடுவோம். இந்த தண்ணியை மாற்றும் போது மீன்களுக்கு எந்த தொந்தரவு, அழுக்கு தண்ணியே வச்சுட்டு இருந்தோம்னா அது வந்துட்டு மீன்களுக்கு வியாதி வரதான் செய்யும். ஆனால் அழுக்கு தண்ணியை அப்பப்போ நம்ம மாற்றிக்கணும். தண்ணியை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எனக்கு தனியாக பம்பு செட்லாம் இருக்குது. அந்த பம்பு செட்டை வந்துட்டு நாம் இந்த பக்கம் வந்துட்டு பக்கத்துலேயே விட்டுருக்கோம். இப்போ கூட அது உள்ளே போயிட்டுருக்குது. இதை தண்ணி புது தண்ணி இங்கே உள்ளே உள்ளே விடுவோம். பழைய தண்ணி பாச பிடிச்ச தண்ணியை நம்ம வந்துட்டு குளத்து மூழில் கீழ்கண்ணிக்கு ஒரு பழுப்பு இங்கேருந்து வச்சுருக்கோம். அதை திறந்து விட்டோம்னா நம்ம நெல் வயலுக்கும் காய்கறிக்கும் அங்கேருந்து நம்ம பாய வச்சுக்கேன். அப்படி இல்லை இன்னும் நல்லா வடிகட்டினா நான் இன்ஜின் இதுக்காகவே போட்டு வச்சுருக்கேன். அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் எல்லாத்துக்கும் விட்டுறதுனால இதுலேருந்து எடுத்துகிட்டு அப்புறம் புது தண்ணி நான் இறச்சிக்குவேன். மழை காலங்களில் முன்னாடியே நான் ஒன்றும் ஃபுல்லாக க இதில் இருக்கிற குளத்துங்களில் மீன்லாம் பிடிச்சிட்டு கொஞ்சம் வடிகட்டுற ஸ்டேஜில் நான் வச்சுருப்பேன். ஆனால் தண்ணியை சுத்தமாக வடிகட்ட மாட்டேன். அந்த மழை தண்ணியை ஃபுல்லாக நான் சேவ் பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு வடிகால் வசதி, மேல் தண்ணிங்கெல்லாம் வந்து இதில் வரத்துக்காக நான் கால்வாலாம் வெட்டி இந்த குளத்துக்கு வர மாதிரி நான் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். மழை தண்ணிகளை தான் அதிக அளவில் நான் வச்சுருப்பேன். தண்ணியை மாற்றி விடுறதுக்காக நான் வந்துட்டு இதில் இருக்கிற தண்ணி இறச்சிட்டு அது புது தண்ணியை நான் விடுவேன். நம்ம இது வந்து முப்பது சென்ட்டில் பண்ண சொல்லி கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோ இரநூறு கிலோ கிடைக்குது. ஆனால் வந்துட்டு ஒரு நம்ம ஒரு ஏக்கர் அளவில் நம்ம இது பண்ணுறோன்னா மீன் லாபகரமாக தான் இருக்கும். அதனால் அது ஸ்பீடாக வளரக்கூடிய இந்த ஜிலேபி வகைகள், வவ்வா வகைகள், விரால் வகைகளை நீங்கள் தேர்வு பண்ணி நம்ம நமக்குள்ளேயே நம்ம தோட்டத்துக்குள்ளேயே வச்சுருந்தோன்னா அதுக்கேற்ற தீவன உரங்கள், நீர் பராமரிப்பு முறை, நோய் தாக்குதல் முறை இதெல்லாம் வந்து கரெக்டாக கடைபிடிச்சின்னு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இது லாபகரமாக இருக்கும். இதை நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி செ செயல்பட்டோம்னா அது வந்து நம்ம லாபகரமாக எடுக்க முடியாது. இதுலேயே ஆர்வமாக நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்ட்லேயே நம்ம வந்துட்டு மீனை வளர்த்து லட்ச ரூபாய் சம்பாரிச்சுன்ற மாதிரி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நடைமுறையிலையும் சாத்தியமாக இருக்குது. அதனால் நம்ம அதை ஒரு தொழிலாக நம்ம பார்க்கணும். இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு நாங்கள் எங்கள் குடும்பத்தாருங்க இதில் வேலை செய்யறதுனால நம்ம பார்க்கறதுனால நாங்கள் கணக்கு பார்க்கறதில்ல. ஏன்னா இருபது முப்பது பேர் செய்யறதுனால நான் கணக்கு பார்க்கல. ஆனால் இதை கணக்கு பார்த்து செஞ்சேன்னா இந்த சாதாரண ஒரு குளத்துல கூட நீங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.